அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம் தொடர் காணொலியில் பாகம் 31. இந்த காணொலியில் அற்புதமான ஒரு அழகிய முன்மாதிரி, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அற்புதமான வரலாற்றை சொல்லி தந்து அதில் நமக்கு இருக்கின்ற ஒரு முன்மாதிரியை மிக தெளிவாக எடுத்து சொல்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு வரலாறு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு முன்பு நடந்த ஒரு வரலாறு. ஒரு 3 பேர் கொண்ட ஒரு குழு பிரயாணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். 3 பேரும் ஆண்கள். இந்த 3 பேரும் பிரயாணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது கடுமையான மழை காற்றுடன் வீச தொடங்கி விடுகிறது. உடனடியாக அவர்கள் 3 பேருமே கண் எதிரே தெரியக்கூடிய ஒரு மலை, அதில் உள்ள ஒரு துவாரத்தில் உள்ள பூந்துடுறாங்க. உள்ள பூந்த உடனே அந்த மலை உச்சியிலிருந்து ஒரு பாறை உருண்டு வந்து அவங்க உள்ள பூந்த அந்த வழி இருக்குல்ல வாசல், அதை வந்து அடைக்கிறது. இந்த 3 பேரால் அதை நகர்த்தி திறந்து விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலை. இப்படி இருக்கும் பொழுது அந்த 3 பேரும் பேசிக்கிறாங்க, கலந்து ஆலோசிக்கிறார்கள். அதாவது அல்லாஹுவை தவிர நம்மளை இப்போது இதிலிருந்து பாதுகாக்க யாரும் இல்லை. அதனால் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் செய்த நல்லறங்களை எடுத்து சொல்லி அதன் மூலமாக அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம் என்ற முடிவுக்கு வந்து அதில் 3 பேரில் ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவா யா அல்லாஹ், எனக்கு என் தந்தையின் சகோதரருடைய மகள் ஒன்றுவிட்ட சகோதரி, அதாவது முறைப்பெண் ஒருத்தி இருந்தாள். ஆண்கள் பெண்களை எப்படி ஆழமாக நேசிப்பார்களோ அப்படி நான் அவளை நேசித்தேன். நான் அவளிடம் என்னுடைய உடலுறவுக்குள்ள நான் அவளிடம் என்னுடன் உடலுறவு கொள்ள வருமாறு அவளை நான் அழைத்தேன்.
நான் அவளுக்கு 100 தீனார் பொற்காசுகளை கொடுத்தாலே தவிர என்னுடன் உறவு கொள்ள முடியாது என்று அவள் தெளிவாக உறுதியாக மறுத்துவிட்டாள். நான் அந்த பணத்தை திரட்டுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு 100 தீனார் பொற்காசுகளை திரட்டி கொண்டு அவளிடம் கொடுத்து அவளுடைய இரு கால்களுக்கும் இடையே அமர்ந்தபோது, அதாவது அவளை அடைவதற்கு நான் முயற்சி செய்கிற அந்த நேரத்தில் அவள் ஒரு வார்த்தையை சொன்னாள். அல்லாவின் அடியானே, அல்லாவுக்கு அஞ்சு கொள். முத்திரையை, அதாவது கற்பு உறுப்பை அதற்குரிய மனபந்த திருமணத்தை திருமண உரிமையின்றி திறக்காதே என்று கூறினார். அந்த வார்த்தை என்னை தூக்கி புரட்டி போட்டுவிட்டது. உடனடியே நான் அவளை விட்டும் எழுந்து விட்டேன். இந்த நற்செயலை நான் உன் திருப்தியை பெற விரும்பியே செய்ததாக நீ கருதினால் இந்த பாறையை எங்களை விட்டும் சற்று நீக்கி விடுவாயாக என்று அதில் ஒருத்தர் பிரார்த்திக்கிறார். அந்த மலை கொஞ்சம் விலகுகிறது. இது போன்ற மற்ற இருவரும் தாங்கள் செய்த நல்லறங்களை கொண்டு இறைவனிடம் உதவி தேடினார்கள். பாறையை முழுமையாக அல்லாஹ் விலக்கி அவர்களுக்கு வழிகாட்டினான், உதவி செய்தான். இந்த சம்பவத்தை நீங்கள் புகாரில் 2333வது ஹதீஸாக பார்க்கலாம். இதோடைய சுருக்கம் தான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இதில் ஒரு அற்புதமான ஒரு பாடம் நமக்கு இருக்கிறது. இந்த செய்தியை நன்றாக மீண்டும் ஒரு முறை படித்து பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் இதை பதிவு செஞ்சுருக்கேன், ஆர்டிக்கலை படிங்க, 1க்கு 2 முறை திருப்பி கேளுங்க. கடுமையான நெருக்கடியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த போது தான் செய்த நல்லறங்களில் சிறந்த செயலை அல்லாவிடம் முறையிட்டு கேட்கிறார்கள். இறைவனும் செவிசாய்த்து பதிலளித்து அவர்களின் இன்னல்களை நீக்கி காப்பாற்றுகிறான். இந்த அற்புதமான செய்தியிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், கடுமையான நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது தாங்கள் செய்த நல்லறங்களிலேயே சிறந்ததை தேர்ந்தெடுத்து இறைவனிடம் மன்றாடுகிறார்கள். அந்த மூவரில் ஒருவர் தனக்கு பிடித்தமான நேசத்துக்குரிய உறவுக்கார பெண்மணியிடம் தனிமையில் நடைபெற்ற சம்பவம் குறித்து இறைவனிடம் இந்த தருணத்தில் முறையிடுகிறார்.
தனிமையில் தவறான முறையில் அந்த பெண்ணை நெருங்க பார்க்கிறார். ஆனால் அந்த பெண்மணியோ, அடியானே அல்லாவுக்கு அஞ்சுகொள் என்று சொன்ன வார்த்தை, ஒரே ஒரு ஒத்தை வார்த்தை அவனது நெஞ்சை கீறி கிழித்து கொண்டு துளைத்தெடுத்து மிரள வைத்ததுதான் அந்த தனிமைதான். என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம், யாருக்கும் தெரிந்திருக்க கடுகளவும் வாய்ப்பே இல்லை. அவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்மகன் தனிமையில் இருக்கிறான், அவனை பார்க்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவ சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாவுக்கு அஞ்சுகொள். இந்த வார்த்தை அவனது நெஞ்சை கீறி கிழித்து கொண்டு துளைத்தெடுத்து மிரள வைத்தது அந்த தனிமை. என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம், சிந்தித்து பாருங்கள். யாருக்கும் தெரிந்திருக்க கடுகளவு கூட வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட அந்த வாய்ப்பை இறைவனுக்கு பிடித்தமான வாய்ப்பாக மாற்றி காட்டினார்களே, இதுதான் தனிமையை பயன்படுத்தும் அற்புதமான முன்மாதிரி. இந்த முன்மாதிரியை தெரிந்து கொள்ளத்தான் இந்த காணொளி. நாம் தனிமையில் இருக்கும் பொழுது இறைவனை அஞ்ச வேண்டும். அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அனைத்தையும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியாமல் எதுவும் செய்ய முடியாது என்ற இறை அச்சம். தனிமையில் இருக்கும்போது நாம் அஞ்ச வேண்டிய அச்சம். இதுவல்லவா அற்புதமான முன்மாதிரி. அந்த பெண்மணிக்கு அந்த ஆண்மகனை பிடிக்கவில்லை என்பதோ அல்லது வேறு ஒரு காரணங்களினாலோ அந்த பெண்மணி மறுக்கவில்லை. என்ன சொல்லி மறுக்கிறாள்? தனிமையான சூழல், இருவரும் சம்மதித்து விட்டார்கள், ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே வெடுக்கென்று எழுந்து ஓடோடி விடுகிறார். தனிமையில் சிறந்து விளங்க இறை அண்மையும் இறையாண்மையும் பெற்றுவிட்டார். தனிமையில் சிறந்து விளங்கி இறை அன்பையும் பெற்றுவிட்டார். இது போன்ற தனிமையான சூழலில் இந்த இடத்தில் இன்றைய காலத்தில் வாழுகின்ற நம்மவர்களை கொஞ்சம் உப்பு நோக்கி சீர்தூக்கி பாருங்கள். தனிமையை தவறாக பயன்படுத்துகின்றோம். நாம் நம்முடைய தனிமையை மிக தவறாக பயன்படுத்துகிறோம். எத்தனை முறை கேட்டாலும் எத்தனை முறை படித்தாலும் நம்முடைய மேனியை சிலுக்க வைக்கின்ற அளவுக்கு இந்த செய்தி நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்.
இந்த சம்பவம் நம்முடைய உள்ளங்களில் பசுமரத்து ஆணி போன்று ஆழமாக பதிய வேண்டும். உலகம் அழிகின்ற நாள் வரை இந்த தனிமை செய்தி நமக்கு அற்புதமான படிப்பினை செய்தி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சிந்தித்து பாருங்கள். பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றி விடாதீர்கள். பரப்பப்பட்ட புழுதியாக மாற்றி விடாதீர்கள். இந்த உலகத்தில் வாழும்போது வெளிப்படையாக நல்லவனாகவும் மக்களுக்கு மத்தியில் சிறந்தவனாகவும் மிக சிறந்த இறையச்சவாதியாகவும் நடித்துவிட்டு மறைவில் இருக்கும்போதும் தனிமையில் இருக்கும்போதும் கேடுகெட்ட காரியங்களை அரங்கேற்றுபவர்களாக நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்னதான் வெளிப்படையாக நல்ல பல அமல்களை செய்தாலும் நல்லவனாக வலம் வந்து கொண்டிருந்தாலும் பிறருக்கு அறிவுரை கூறும்போது தேன் போன்ற தித்திக்கின்ற வார்த்தைகளை கொட்டினாலும் தனிமையில் மறைவான சூழலில் இருக்கும்போது இறைவனுக்கு அஞ்சி நடக்கவில்லை என்றால் மறுமையில் நாம் அடைகின்ற கை சேதம் குறித்து அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவைகளை தெளிவாக நாம் சிந்தித்து பார்த்து அல்லாஹ்வுக்கு மறைவாக, அல்லாஹ்வுக்கு தெரியாமல் இந்த உலகத்திலே நாம் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றும் மறைவாக இல்லை. அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான், அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது, குறிப்பெடுக்கப்படுகிறது என்பதையெல்லாம் நாம் பொடுபோக்காக அறிந்து வைத்திருக்கின்ற செய்தி தான் இல்லையா? அதில் நம்ம சரியான செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். இது உண்மையான செய்தி, இது சத்தியம், அல்லாஹ்வுடைய செய்தி. அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, பொய் கலந்து இருக்காது. அல்லாஹ் பொய் பேசுபவன் இல்லை. அல்லாஹ் நமக்கு அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். அதனால தான் பலவிதமாக மனிதர்கள் சீரழிந்து சின்னாபின்னமாக போய்விடக் கூடாது என்பதற்காக பலவிதமான உதாரணங்களை அல்லாஹ் தனது திருத்தூதருக்கு விளக்கி சொல்லும்படி அறிவுரை வழங்கி ஏராளமான சம்பவங்களை நமக்கு முன் வாழ்ந்த சமுதாயங்கள் அழிந்து போனவைகளும் கெட்டு போனவர்களும் வழித்தவறியதும் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு விலாவாரியாக அவனுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன்ல நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அதற்கு ஏற்றவாறு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதை நாம் உண்மைப்படுத்தும் விதமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திரு கலிமாவின் அடிப்படையாக கொண்டு இந்த தீனுல் இஸ்லாத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். அனுதினமும் அவர்கள் சொன்ன எத்தனையோ காரியங்களை நம்ம கவனக்குறைவாக புறந்தள்ளிவிட்டு இந்த உலக வாழ்க்கையில் ஆடம்பரங்களையும் அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அதனால் சைத்தான் நம்மளை பல விதமாக வழிகெடுத்து கொண்டிருக்கிறான். நம்முடைய சோதனைக்காக அனுப்பப்பட்ட இந்த உலக வாழ்க்கையை நாம் நாசப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக சிந்தித்து பார்த்து, இறை அச்சம் என்ற அந்த தக்வா நாம் தனிமையில் இருக்கும்போது எப்படி நம்மை நாம் சீர்திருத்தி சிறந்த மனிதர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இது ஒரு அழகிய முன்மாதிரியாக இந்த சம்பவம் இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கி கொண்டு அதன்படி செயல்படுவதற்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவர்களாக ஒவ்வொரு நாளும் காலை எழும்போதே நம்முடைய கோரிக்கைகள் அல்லாஹ்விடம் முன்வைத்து வழிகெடுத்துடாதே அல்லாஹ், சைத்தானை விட்டு எங்களை தூரமாக்கு, எதை மூலமாக நீ எங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக உன்னுடைய வேதத்தையும் உன்னுடைய தூதரையும் அனுப்பினாயோ அதன்படி நாங்கள் செயலாற்றுவதற்கு எங்களுக்கு அனைத்து விதத்திலும் உதவி புரிந்து எங்களை பாதுகாப்பாயாக அல்லாஹ், எங்களுடைய சந்ததிகளை பாதுகாப்பாயாக, எங்களுடைய பெற்றோர்களை பாதுகாப்பாயாக என்று அவனையே முழுமையாக துவாவின் மூலமாக சார்ந்தவர்களாக அந்த இறை அச்சத்தை எப்போதும் சுமந்தவர்களாக, அவனுக்கு தெரியாம அவன் அறியாமல் நாம் எதையும் செய்ய முடியாது என்பதை தெளிவாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த உறுதியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவதற்கு நாம் பிரார்த்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.